ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க, அதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். நான் இது மீஷோவில் தான் வாங்கியிருக்கேன். மீஷோப்பில் தான் வாங்கியிருக்கேன். எவ்வளோன்னு பார்க்கலாம். கெஸ் பண்ணிகிட்டே இருங்க, லாஸ்ட் நான் மென்ஷன் பண்ணுறேன், ஓகேவா? நம்ம ட்ரைபோட் தான் வாங்கியிருக்கோம். வாங்க, எப்படி என்னன்றதை பார்க்கலாம். ஃபிக்ஸ் பண்ணுறது எப்படின்னு பார்த்துக்கலாம். முத பாருங்கள், இது எவ்வளோன்றதை கெஸ் பண்ணிகிட்டே இருங்க. நான் லாஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் மென்ஷன் பண்ணுறேன். வாங்குறதெல்லாம் வாங்கிட்டோம், இது எப்படி நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம் தெரியலையே. வாங்க பண்ணி பார்க்கலாம். வந்தாச்சு. பாருங்க, இது நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதும் தெரியல, எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதும் தெரியல. வாங்க குத்து மதிப்பாக ஓப்பன் பண்ணுவோம். இதுக்கு முன்னாடி இது யூஸ் பண்ணதில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் வாங்குகிறோம் நம்ம சேனலுக்காக. இது எப்படி செட் பண்ணுறது கூட எங்களுக்கு தெரியாது. நாங்கள் ஒன்றா அமுக்கி அமுக்கி பார்ப்போம். பாருங்க, இழுத்து பார்க்க முடியவே முடியாது. ரொம்ப போட்டு மே கொசஞ்சிட்டு இருந்தோம் நாங்கள் அதை. மேலே இழுத்து இழுக்கவே முடியல. கடைசியில் ஒரு வழியாக என்னென்னத்தையோ பிடிச்சி பிடிச்சி இழுத்துட்டோம். ம்ஹும். வரவே மாட்டேங்குது. அப்பாடா, ஒரு வழியாக வந்துடுச்சு. ஏ, நம்ம சேனலுக்காக முத முதல்ல ஒரு ட்ரைபாட் ஸ்டாண்ட் வாங்கியிருக்கோம்.
இது டைட் பண்ணுறது நினைக்கிறேன். நான் இதில் ஃபோன் எப்படி வைக்கும் நான் வைக்கிறதுன்னு நினச்சிட்டே இருந்தேன். அது நம்ம எலாஸ்டிக் மாதிரி இப்படி இழுத்தா நல்லா இழுகுது. ஃபோன் எந்த சைஸாக இருந்தாலும் வைக்கலாம், கரெக்டாக இருக்குது. ஒரு வழியாக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இது என்ன அடுத்தது? ஃபோட்டோ எடுக்கும், வீடியோ எடுக்கும், வேறு வேலை. ஃபஸ்ட் எடுத்தேனே பாரு, எங்கள் வீட்டுக்கு ஒரே ஃபோட்டோ எடுக்கல வீடியோ எடுக்கவும் தான். பையனும் வீட்டுக்காரரும் சேர்ந்து ஒரே வீடியோ எடுக்கிறாங்க. எடுத்து பார்க்கலாமே. பாருங்கள், வீடியோ எடுக்கிறாங்க ஃப்ரண்ட் கேமராவில். பரவாயில்ல, நல்லாத்தான் இருக்குது அப்படின்றாங்க. வீடியோ எடுத்து பார்க்குறாங்க, கிளியராக இருக்கா, ஃபோனு கீழே விழுகுதா இல்லையான்னு. பரவாயில்ல, நல்லா செட் ஆயிடுச்சுங்க. நான் ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன் எவ்வளோ என்னென்னு. ஓகே மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.